எல்லா வேதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்து சமய வேதங்களிலே நரகத்தை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய வேதமாகிய குர்ஆன் அதிலும் நரகத்தை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. நாம் விசுவாசிக்கிற தேவனுடைய வார்த்தைகள் நிறைந்த வேத புத்தகத்திலும் பைபிளிலும் நரகத்தை பற்றி மிக தெளிவாக, தீர்க்கமாக, அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்து ஒரு சமயத்தை சேர்ந்த அகத்திய முனிவர் என்கிற ஒரு முனிவர் சொல்லுகிறார், தேடுவாய் புலத்தியனே நன்றாய் கேளு, தீக்கிடங்கை தேடாதே தெளிய சொன்னேன். ஆம், இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? அன்புக்குரிய மனிதனே, நான் சொல்லுவதை நன்றாய் கேளு. பரலோகத்தை, நித்தியத்தை தேடு, நித்திய வாழ்க்கையை நீ தேடு, தீக்கிடங்காகிய நரகத்தை நீ தேட வேண்டாம் என்று சொல்லுகிறார். நரகம் உண்டு. இன்றைக்கு அநேகர் நரகத்தை விசுவாசிப்பதில்லை. நரகத்தை குறித்து பல விதத்திலே பல கருத்துக்களை இன்றைக்கு கிறிஸ்தவ உலகம் கூட அறிவித்துக் கொண்டிருக்கிறது. ஆம், நரகம் கிடையாது என்று சில கிறிஸ்தவர்கள் சாதிக்கிறார்கள். சிலர் சொல்லுகிறார்கள், அன்புள்ள தேவன் நரகத்தை உண்டாக்கி நரகத்திலே மனிதனை வாதிப்பாரா? நரகத்திலே மனிதனை கொடுமைப்படுத்துவாரா? தண்டிப்பாரா? ஆம் பிரியமானவர்களே, அவர் அன்புள்ள தேவன் தான். நீங்களும் நானும் விசுவாசிக்கிறதை போல நம்முடைய ஆண்டவராகிய இரட்சகர் Jesus Christ அன்பு நிறைந்த தேவன். அதே சந்தர்ப்பத்திலே ஆண்டவராகிய Jesus Christ பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிறார், நீதி உள்ள நியாயாதிபதியாய் இருக்கிறார், நீதியாய் நியாயம் தீர்க்கக்கூடியவராய் இருக்கிறார், அவர் சர்வ அதிகாரம் உள்ளவராய் இருக்கிறார். அவர் அன்புள்ளவராய் இருப்பதனால தான் உங்களுக்காய் எனக்காய் அவர் கல்வாரி சிலுவையிலே மரித்தார். அவர் ரத்தம் சிந்தினார். இந்த கிருபையின் காலத்தை உண்டாக்கி வைத்திருக்கிறார். உன்னை நேசிக்கிறபடியினால் உன்னை அந்த நரக ஆக்கினைக்கு எப்படியாகிலும் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு எங்களைப் போல ஊழியக்காரரை கொண்டு உங்களிடத்திலே உங்கள் வீடு தேடி வந்து பேசிக் கொண்டிருக்கிறார். இதுதான் அவருடைய அன்பு. இந்த அன்பை நீ அல்லல் தட்டி உதாசீனப்படுத்தி அவருடைய அன்புக்கு அபாத்திரராய் நீங்கள் போவீர்களானால் நிச்சயமாக அவருடைய பட்சிக்கிற அக்கினி என்கிற கோபம் மனிதனை பட்சிக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நரகம் உண்டு. நரகம் ஒரு பிரத்யட்சமான இடம். நரகம் நிரூபிக்கப்பட்ட ஒரு இடம். நரகத்திலே மனிதனுடைய வாழ்க்கை நித்திய நித்தியமாய் அங்கே வேதனைப்பட போகிறது என்று எல்லா வேதங்களும் சொல்லுகிறது. இன்னும் சிலர் சொல்லுகிறார்கள், டாக்டர் லான் என்கிறவர் சொல்லுகிறார், தேவன் யாரையும் நரகத்திலே தள்ளி போட மாட்டார். வேதத்திலே நரகம் என்று எழுதப்பட்டிருக்கிற இடத்திலெல்லாம் கல்லறை குழி, கல்லறையை காண்பிக்கிற கல்லறை குழியை வெளிப்படுத்தும்படி வெளிப்படுத்துகிற இடத்தில் தான் நரகம் நரகம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையால் வேதத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கிற நரகம் என்கிற வார்த்தை வேதனைப்படுகிற அக்கினி எரிகிற ஒரு இடம் அல்ல, அது கல்லறை குழியைத்தான் காண்பிக்கிறது. மனுஷன் மரித்த உடனே கல்லறை குழிக்கு போகிறான், அதுதான் என்று அதோட முடிக்கிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, கல்லறை குழியோடு மனிதனுடைய வாழ்க்கை முடிந்து போவதில்லை. வேதத்தில் நரகம் என்று எழுதப்பட்டிருக்கிற வார்த்தை எல்லாம் எபிரேய பாஷையிலே ஷியோல் என்று அதை சொன்னார்கள். இதை முதலிலே பயன்படுத்தினவர்கள் எபிரேயர்கள். அவர்கள் நினைத்தார்கள், நாம் வாழ்கிற பூமி இந்த வான மண்டலத்துக்கும் பூமிக்கு கீழே இருக்கிற ஒரு பெரிய கெபிக்கும் இடையிலே நின்று கொண்டிருக்கிறது என்று நினைத்தார்கள். ஆகையால் இந்த பூமிக்கு கீழே இருக்கிற ஒரு பெரிய வெற்றிடத்திற்கும் இந்த பூமிக்கு அடியில் இருக்கிற அந்த கெபி, கேவ், குகை, அந்த கெபிக்கு அவர்கள் வைத்த பேர் தான் ஷியோல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ஷியோல் என்கிற இடம் பூமிக்கு கீழ் இருக்கிற ஒரு வெற்றிடத்தை, ஒரு கேவ், ஒரு குகையை, ஒரு கெபியை வெளிப்படுத்தும்படியாக அவர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தை. இன்னும் இந்த நரகத்தை குறித்து அநேக கருத்துக்கள் இருக்கிறது. சிலர் சொல்லுகிறார்கள், இந்த நரகத்துக்குரிய நரகத்தின் தலைவனாய் அல்லது நரகத்தின் மிக முக்கியமான அம்சத்துக்குரியவனாய் இருக்கிற சாத்தான் என்று சொல்லப்படுகிற பிசாசு கடைசி நாட்களில் ஆண்டவராகிய தேவனிடத்திலே வந்து அவன் மன்னிப்பு கேட்டு விடுவான். அவனையும் தேவன் மன்னிப்பார், அவனுடைய பிள்ளைகளையும் தேவன் மன்னித்து நரகத்தில் இருக்கிற எல்லாரையும் மன்னித்து தேவன் பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு வந்து விடுவார் என்று சிலர் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒன்றுமில்லை. வேதத்தில் அப்படி சொல்லப்படவில்லை. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் சதா காலமும் சதா காலமும் அங்கே அவர்கள் வாதிக்கப்படுவார்கள். அதை ஒருவனும் கடந்து போவது இல்லை. நித்தியம் நித்தியமாக நித்தியம். எட்டர்னிட்டி என்றால் இன்ஃபினிட்டிவ், இன்ஃபினிட்டிவ், கோடி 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 வருஷங்களாய், எத்தனை வருடம் என்று சொல்ல முடியாது, கணக்கிலே இல்லை, கற்பனை பண்ணி பார்க்க முடியாத விதத்திலே மனிதன் அங்கே வாதிக்கப்பட போகிறான்.